ஆ சொல்லலாம்.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம அரசியலமைப்பு சட்டப்படி ஆர்டிக்கல் நைன்டீன் படி கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரலும் விவசாயிகள் போகலாம். டெல்லிக்கு எல்லா விவசாயிகளும் போகலாம். ஆனால் டெல்லிக்கு விவசாயம் வரக்கூடாதுன்னு துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. இது ச ஜனநாயக நாடா சர்வாதிகார நாடா? பாசமுள்ள தாய் கூட தன் புள்ள அழுதாதான் பால் கொடுக்குறா. நாங்கள் கேட்கலைங்கிறனால எங்களை மதிக்கிறதே இல்லை, கேட்கவும் விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பிஜேபிக்கு எதிர்ப்பானவர்களே அல்ல.
லோகோ திருப்போம்.
எங்களுக்கு லாபகரமான விலையை கொடு, இந்த கடனை தள்ளுபடி செய்ய, எங்களுக்கு நதிகளை இன கோதாவரி காவிரியை இணையங்கிறதான் நாங்கள் கேட்குறோம்.
பழனிசா லோகோ என் லோகோ
வேற என்ன கேட்குறோம்?
ஏப்பா
இந்த வந்து எந்த முதலமைச்சரால் செய்ய முடியுமா? இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை கொடுப்பதற்கு எந்த முதலமைச்சருக்கும் அதிகாரம் கிடையாது.
என் என் லோகோ தெரியல பாருங்க.
ஏன்னா இந்த cost and price commission டெல்லியில தான் இருக்கு, அவங்க தான் முடிவு பண்ணணும்.
Okay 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 okay.
ரெண்டாவது, இந்த தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ற உரிமை நிதியமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கு தான் இருக்கு, எந்த முதலமைச்சருக்கும் கிடையாது. அதே போல நதிகளை இணைக்க வேண்டும் என்றாலும் எந்த முதலமைச்சருக்கும் அதிகாரம் கிடையாது, மத்திய சர்க்கார் தான் செய்யணும். ஆனால் எங்ககிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடியும் அமித்ஷாவும் கூப்பிட்டு பேசி உங்களுக்கு நாங்கள் வந்து கோதாவரியும் காவிரியும் இணைக்கிறோம், நாங்கள் கர்நாடகா கிட்ட வம்பிழுத்துக்க முடியாது, ஒரு முந்நூறு டிஎம்சி தண்ணி திறந்து விட சொல்கிறேன்னாரு. அஞ்சு வருஷம் ஆச்சு இல்லை. இப்போ போய் அதை அதனால போய் வாரணாசியில் மோடியை எதிர்த்து போட்டி போடலான்னா ட்ரெயினில் நாங்கள் டிக்கெட் பண்ணி வச்சு நூற்றி இருபது டிக்கெட் பண்ணிட்டு போகிறோம், இந்த கோச்சையே ரிப்பேர்னு கழட்டி விடுறோம். இதெல்லாம் கொடுமை இல்லையா? ஜனநாயக நாடா இல்லை சர்வாதிகார நாடா?
Palaniswami logo, Palaniswami logo.
எங்களுக்கும் பேசுவதற்கு எழுதுவதற்கு கேட்பதற்கு உரிமை இருக்குது.
உங்களை உங்கள் லோகோ தெரியல.
விவசாயிய எங்களை அடிமை மாதிரி வச்சுக்கலாமா? எங்களை அடிமை மாதிரி நடத்த பார்க்குறாங்க. எங்களை அடிமைகளாக நடத்தாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பானவர்களோ அல்லது காங்கிரஸ் ஆதரிக்கிறவர்களோ அல்ல. நாங்கள்லாம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்று. இனிமேல் இப்படி போனால் இனிமேல் விவசாய தடுத்தா அடுத்தது வந்து இந்த நாட்டை வந்து சர்வாதிகார நாடாக மாற்றி விடுவார் மோடி. ஜனநாயக நாடாகவே இருக்காது. இப்போ முதல்ல எங்களை தாக்குவார் விவசாயிகளை. அதில் இந்து விவசாயிகள் தொண்ணூறு கோடி பேர் இருக்கும், தொண்ணூறு கோடி பேர் விவசாயி சேர மாட்டாங்கிற துணிவுல பண்றாரு. அடுத்தது முஸ்லீம் கிறிஸ்டின்கள்லாம் அழிக்க பார்ப்பார். அடுத்தது பெரிய பிரச்சனை, ஒரு நாட்டில் குழப்பத்தை உண்டாக்க போறாரு. இந்த குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதற்காக தான் போராடுகிறோம். அவர் டெல்லியிலேருந்து வந்து கன்னியாகுமரியில் போட்டி போடலாம், டெல்லியிலேருந்து கன்னியாகுமரியில் வந்து அவர் தியானம் செய்யலாம். நாங்கள் எங்களை கன்னியாகுமரிக்கு விடுங்க, காவல்துறை விட மாட்டீங்க. சரி, இங்கே ஓயாமரி சுடுகாட்டிலேயே காவேரி கரையில் உட்காந்து தியானம் பண்ணுறோம் ரெண்டு நாளைக்கு, அதுக்கு விட மாட்டேன் வாங்க வாங்கன்னு இப்போ கூப்பிட்டா போலீஸு. என்ன பண்ணுறது? ஜனநாயக நாடு அல்ல, இது சர்வாதிகார நாடாக மாறிக்கொண்டிருப்பது.
Okay okay
போதும் சார்.
என்பதற்கு எடுத்துக்காட்டு என்பது.
ரைட், ஓகே, நன்றி வணக்கம். Right, okay.